அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்பது மாணிக்க வாசகர் வாக்கு. எவர் ஒருவர் தன்னுடைய இந்த பிறவிக்காகவும் தான் இதுகாரும் சுமந்து வந்திருந்த கர்மவினைகளை போக்கிக் கொள்வதற்காகவும் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை பற்றி கொண்டு அழுகிறார்களோ அவர்கள் மன்னிப்பு பெறுவார்கள். வருந்தியவன் திருந்துவான், திருந்தியவன் மேன்மை பெறுவான். எனவே மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தமது ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் சிவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நடப்பதை உறுதி செய்ய வேண்டும். முந்தைய கர்மவினைகளுக்காக வருந்துவதோடு அல்லாது புதிதாக யாதொரு கர்மவினையும் சுமந்து விடாதபடியாக எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்தால் இப்பிறவியை மோட்சத்திற்கான பிறவியாக மாற்றி வைத்துக் கொள்ளலாம் என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய வாக்காக இருக்கிறது. இருந்து அழுவாரும் இயல்பு கெட்டாரும் அருந்தவம் மேற்கொண்டு அங்கு அண்ணலை எண்ணில் வருந்தா வகை செய்து வானவர் கோனும் பெருந்தன்மை நல்கும் பிறப்பில்லை தானே. வானவர் கோன் யோக வெற்றியை பெற்று இமையவர்கள் இமையார்கள் என்கிற நிலையிலே தேவர்களாக தங்களை உயர்த்தி கொண்டு விட்டு உயர்ந்த ஆத்மாக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய இமையவர் தலைவன் தேவேந்திரனும் கூட எம்பெருமான் ஈசனை வணங்கி வழிபட்டு உத்தம குருமார்களின் வழிகாட்டுதல் படி பயணிக்கக்கூடியவர்களுக்கு உறுதுணையாக இருந்து சரியான பாதை அவர்களுக்கு கிடைப்பதற்கு ஒத்துழைப்பு நல்குவான். பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழலிலே இருந்து விடுபடுவதற்கு கைலாகு கொடுத்து உதவுவான் என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் புராண கதைகளிலே கேட்டிருப்பது வேறு. ஒருவன் கடும் தவம் செய்து கொண்டிருந்தான். அவன் செய்த தவத்திற்கு இணங்கி எம்பெருமான் ஈசனும் கூட இறங்கி வந்து விடுவாரோ, வரங்கள் கொடுத்து விடுவாரோ என்று எண்ணி பயந்த தேவேந்திரன் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை முதலாகிய மகளிரை அனுப்பி தவம் இயற்றிக் கொண்டிருந்தவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி காமயப்படுத்தி அவரை வீழ்த்தி அவருடைய தவத்தை கெடுப்பதற்கு முயல்வான் என்பதாக புராண கதைகளிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இங்கே தேவேந்திரனும் கூட யோகிக்கு உதவி செய்வான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறாரே, இது ஏதோ முரண்பாடாக இருக்கிறதே என்று எண்ணத் தோன்றும். கருத்து அது அல்ல. நல்லவர்களாக இருந்து முத்தி ஒன்றை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு பயணிக்கக்கூடியவர்களுக்கு தேவேந்திரனும் கூட உதவியாக இருப்பான். ஆனால் யோக பயிற்சியிலே ஈடுபட்டு சித்துக்களை அடைய வேண்டும், அதன் மூலமாக மற்றவர்களை பயமுறுத்த வேண்டும், தன்னை அரசனாக ஆக்கிக் கொண்டு உலக மக்களை உலக உயிர்களை எல்லாம் அடிமை கொண்டு துன்புறுத்த வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டு தவம் இயற்றக்கூடியவர்கள் அரக்கர்கள் என்று கருதப்படுவார்கள். அப்படிப்பட்ட அரக்கர்களுக்குத்தான் தேவேந்திரன் தீம்பு விளைவிப்பானே அல்லாது நல்ல முயற்சியிலே நற்கதி பெறுவதற்காக பயணிக்கக்கூடியவர்களுக்கு தேவேந்திரனும் உதவக்கூடியவனாகத்தான் இருப்பான் என்று இங்கே திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். தூர் அறிவார் துணை அவர் நிலைப்புயிலர், பார் அறிவாளர் படுபயன் தான் உண்பர், காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள், நீரறிவாளர் நெடுமாமுகில் ஆமே. மேகம் என்றால் அது மழைப்பொழிவை கொடுக்க வேண்டும். பெரிய பெரிய மேகங்கள் நம்மை கடந்து சென்றாலும் அண்ணாந்து பார்த்து கழுத்து வலித்ததை அல்லாது ஒரு துளி மழை நீர் கூட விழவில்லையே என்று நாம் ஏங்கி தவிக்கக்கூடிய காலங்களும் இருக்கின்றன. எத்தனை பெரிய மேகக்கூட்டமாக இருந்தாலும் மழைப்பொழிவை தராவிட்டால் அது பயனற்றது என்று ஆகிவிடும். அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே உத்தம சத்குருமார்களுடைய வழிகாட்டுதல்களும் அவர்களுடைய வார்த்தைகளும் செவியிலே வந்து விழுந்திருந்தும் கூட படுபாதக புத்தியை கொண்டவர்கள் அவற்றை புறக்கணித்து நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம் என்கிற கருத்தை மறந்து மறுபடியும் மறுபடியும் காமம் முதலாக்கிய ஆசை படுகுழியிலே உலகியல் மாயையிலே சிக்கி இறந்து கொண்டிருந்தால் என்னதான் செய்ய முடியும்? அவர்களுடைய எண்ணங்கள் முத்திக்கு செல்ல வேண்டும் என்பதிலே இருக்கவில்லை. அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் எண்ணற்ற மகான்கள் வழிகாட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எவர் எந்த வகையாக வழிகாட்டினாலும் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து பயணிக்கக்கூடியவர்களை இறைவன்தான் என்ன செய்ய முடியும்? மனிதனாக பிறந்தவர்களுக்கு சுயமாக சிந்திக்கவும் சுயமாக முடிவுகளை எடுக்கவும் கூடியதான ஆற்றலை பராபரம் கொடுத்திருக்கிறது. அப்படி இருந்தும் சரியான பாதைகளை விரிவாக எடுத்துச் சொன்ன குருமார்களை புறக்கணித்து மனம் போன போக்கிலே பயணிக்கக்கூடியவர்கள் நிச்சயம் நெடுமாமுகிலைப் போல மேகமாக மாறியும் மழை கொடாத கொடிய மேகமாக இந்த உலகிலே வீணான பிறவி எடுத்து வீண்பட்டு போவார்கள் என்பதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
அறிவுடன் கூடி அழைத்ததோர் தோணி பரியுடன் பாரம் பழம் பதி சிந்தும் குறி அது கண்டும் கொடுவினையாளர் செறிய நினைக்கிலர் சேவடிதானே. நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வினை என்னவோ கர்ம வினை, அது கொடுவினைதான். அந்த கொடுவினை காரணமாகவே நாம் இந்த மானுட பிறவியை எடுத்திருக்கிறோம். எம்பெருமான் ஈசன் தன்னகத்தை அழைத்துக் கொள்வதற்காக வாய்ப்புகளை வழங்கியபடியாகவே இருக்கிறார். அந்த வாய்ப்புகளை புறக்கணித்து விட்டால், எம்பெருமானுடைய எண்ணத்திற்கு புறம்பாக வாழ்ந்துவிட்டால், அதன் பிறகு கொடுவினை என்பது மேலும் அதிகரித்தபடியாக இருக்கும். அப்படி எம்பெருமான் ஈசனுடைய கருணை கண்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் மறுபடியும் மறுபடியும் புலன் இன்பத்திலேயே தன்னை தொலைத்துக் கொண்டிருப்பவர்கள் நிச்சயம் கொடிய குற்றவாளிகள் என்றே கருதப்படுவார்கள். இதை விளக்கும் விதமாக நாம் ஏற்கனவே அறிந்திருந்த ஒரு சிறிய கதையை சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு சமயம் கொடு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஒரு ஊர் முழுவதும் நீரிலே மூழ்கிவிட்டது. ஒருவன் சிறந்த சிவபக்தியாளன். அவன் தன் வீட்டு கூரையின் முகப்பிலே ஏறி அமர்ந்திருந்தான். அப்போது அவ்வழியே ஒரு படகு வந்தது. அந்த படகிலே சிலர் தப்பிக் கொண்டிருந்தார்கள். வேகமாக இந்த படகிலே ஏறிக்கொள், நீயும் தப்பிவிடலாம் என்று குரல் கொடுத்தார்கள். நீங்கள் செல்லுங்கள், நான் ஈசனின் அன்பிற்கு பாத்திரமானவன், நான் சிவபக்தன், என்னை சிவன் காப்பாற்றுவார் என்று புறக்கணித்து விட்டான். அதன் பிறகு மீண்டும் ஒரு படகு வந்தது. அந்த படகிலே இருந்தவர்களும் அழைத்தார்கள். அப்போதும் அந்த கொடுமதியாளன் செல்ல மறுத்துவிட்டான். மூன்றாவதாகவும் ஒரு படகு வந்தது. அந்த படகையும் அவன் புறக்கணித்து விட்டான். அதன் பிறகு நான்காவது படகு வந்தபோது அவன் வீட்டின் கூரை முகடு முழுவதுமாக மூழ்கி போய் அவன் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு மரணித்து விட்டான். இப்போது யார் மீது குற்றம்? அவன் இறந்து யமனுடைய சன்னிதானத்திற்கு சென்ற போது, நான் சிவபக்தனாக இருந்தேன், சிவன் என்னை கைவிட்டு விட்டார், என்னை காப்பாற்றவில்லை என்று அழுது புலம்பினான். உன்னை காப்பாற்றுவதற்காக எம்பெருமான் 3 படகுகளை அனுப்பி வைத்தார், நீ அவற்றை புறக்கணித்ததால் மாண்டு விட்டாய் என்று யமதர்மன் விளக்கம் சொன்னார் என்பதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எம்பெருமான் ஈசன் ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறார். அவற்றை புரிந்து கொள்ளாத நாம் தான் முட்டாள்களாக இருக்கிறோம் என்பது கருத்தாகிறது. சமஸ்கிருதத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், பகவான் மனுஷ ரூபேனாம் என்று. இறைவன் மனித வடிவிலேதான் வந்து தன்னுடைய பாதையை காட்டுவார் என்பது அதற்கு பொருளாகிறது. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டும் அந்த வாய்ப்புகளையும் புறக்கணித்து ஏமாந்து போய் மரணத்தை சந்தித்தவர்கள் கொடுவினையாளர்கள் தானே. திருமூலர் சொல்லுவதும் சரிதானே.
மன்னும் ஒருவன் மருவு மனோமயன் எண்ணின் மனிதர் இகழ்வர் இவ்வேழைகள் துன்னி மனமே தொழுமின் துணையிலி தன்னையும் ஆங்கே தலைப்படல் ஆமே. மனதை தொழுங்கள், மனதை வசியம் செய்யுங்கள், மனதோடு இணைந்து பயணியுங்கள். மனம் உங்களுக்கு குருவாக மாறி அமையும். மனதை குருவாக மாற்றிக்கொண்டு விட்டவர்கள் செல்வந்தர்கள் என்றாவார்கள். மனத்தின் போக்கிலேயே புலன்கள் வழி சென்று தன்னை தொலைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஏழைகள் என்றாவார்கள். மனிதன் மனோமயன் என்றே அழைக்கப்படுகிறான். மனம் போன போக்கிலே வாழக்கூடியவன் என்பது இதற்கு பொருளாகிறது. அதே மனம் தொழுதும் அழுதும் அரற்றியும் போற்றியும் எப்பாடுபட்டாவது புருவ மத்தியத்திலே அறிவின் திறம் கொண்டு நிறுத்தப்பட்டு விட்டால் அது சத்குருவாக மாறியமைந்து கருணையாக நம்மை எம்பெருமானிடத்தில் இட்டுச் செல்லக்கூடிய வழிகாட்டியாகவும் மாறிவிடும். தன்னை காப்பாற்றிக் கொள்ள நமக்கு முன்பே வாழ்ந்திருந்த மூத்தோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக புறத்திலே இருந்து யாரையும் தேட வேண்டாம், உங்கள் மனத்தையே தொழுங்கள், உங்கள் மனத்தையே துணையாக மாற்றிக்கொள்ளுங்கள், மனமே குருவாக மாறி உங்களுக்கு மோட்சத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஓங்காரத்து உள் ஒளி உள்ளே உதயம் உற்று ஆங்காரம் அற்ற அனுபவம் கைகூடார், சாங்காலம் உண்ணார், பிறவாமை சார்புறார், நீங்கா சமயத்து நின்று ஒளிந்தார்களே. வெறும் புறச்சமயங்களிலே மாத்திரம் மனத்தை செலுத்தி ஆலய வழிபாடுகள், பஜனை பாடுதல், பாராயணம் செய்தல், உழவாரப் பணிகள் மேற்கொள்ளுதல், ஆலயங்களை தூய்மை செய்தல், பற்பல ஆலயங்களுக்கு பாத யாத்திரையாக பயணித்தல், தீர்த்தங்களிலே நீராடுதல், அர்ச்சனை முதலியவற்றை செய்தல், இவைதான் இப்போது நாம் சார்ந்திருக்கும் சமயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடியவை. ஆனால் இவை நமக்கு மோட்சத்திற்கான கதவுகள் திறக்க உதவி செய்ய மாட்டார். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவி மெல்ல மெல்ல இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மரணம் என்பது வரப்போகிறது. கூற்றுவன் கரங்களை விரித்தபடியாக வா என்று அழைத்தபடியாக காத்திருக்கிறான். யமலோகத்து கதவுகள் நமக்காக விரிய திறந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த உலக வாழ்க்கையிலே புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தை உண்மை என்று கருதி காத்திருக்கக்கூடிய நம்மை போல மூடர்கள் யாராவது இருக்க முடியுமா என்று திருமூலர் கேட்கிறார். ஓங்காரம், அதன் உள் ஒளி, அதன் உதயம் எங்கே இருக்கிறது? புருவ மத்தியத்திலே இருக்கிறது. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் ஒன்றாக இணையும் போது ஓங்கார நாதம் பிறக்கிறது. நாதமே ஒளியாகவும் மாறுகிறது.
இதை அடைய விடாமல் தடுப்பது மனதின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய அகங்காரம், நான் என்கிற உணர்வு, இந்த உலகம் உண்மை என்று கருதி இருக்கக்கூடிய அற்ப மனப்போக்கு. இதன் காரணமாகவே நமக்கு நல்ல அனுபவம் என்பது கைகூடாமல் இருக்கிறது. ஆங்காரம் அற்றுப்போனால்தான் சித்தம் தெளிவாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த பிறவி இறப்பதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. 80 லட்சம் பிறவிகளை எடுத்து வந்தாகிவிட்டது. இந்த பிறவி மோட்சத்திற்கான பிறவி. இதை சரியாக புரிந்து கொண்டு மனோமயனாக இல்லாமல் மனோலயனாக மாறி மனதை குருவாக மாற்றி பிறவா பெருநிலையை பெற முயற்சி செய்ய வேண்டும் என்பதே திருமூல நாயனார் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.